வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடாஸ்பதி வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, நாய் வளர்த்தால் செல்வம் பெருகுமா? நாய் வளர்ப்பவர்கள் யார் யார்? நாய் யாரையெல்லாம் கடிக்கும்? இதற்கெல்லாம் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? அதான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் eight double six eight one four eight three four two இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One eight diploma in astrology, அதோட சேர்ந்து one eight diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. அவர்கள் பிரபஞ்ச அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். நாய் வளர்த்தால் செல்வம் பெருகுமா? நாய் வளர்ப்பவர்கள் யார் யார்? நாய் யாரையெல்லாம் கடிக்கும்? ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? ஜோதிடத்தின்படி சில கிரக நிலைகள் நாய் வளர்ப்பதற்கும் நாய் கடித்து பாதிக்கப்படுவதற்கும் காரணமாகின்றன. பொதுவாக ரிஷபம், துலாம், மீனம் போன்ற ராசிகளில் பிறந்தவர்கள் அல்லது குறிப்பிட்ட கிரகங்கள் நாலாம் வீட்டில் நீசமடைந்து இருக்கும் ஜாதக அமைப்பை உடையவர்கள் நாய் வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே சமயம் இரண்டாம் வீட்டில் நீச கிரகங்கள் பாவ கிரகங்களுடன் சேர்ந்து இருப்பது நாய் கடிக்க நேரிடலாம் என ஜோதிடர் விதிகள் கூறுகின்றன. யாரெல்லாம் நாய் வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷபம், துலாம், மீனம் ஆகிய ராசிகளில் பிறந்தவர்களுக்கு நாய் வளர்க்கும் அல்லது நாய்களுடன் பழகும் ஆர்வம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் குறிப்பிட்ட கிரகங்கள் சிறப்பான நிலையில் இருந்தால் நீங்கள் நாய் வளர்க்கும் வாய்ப்பு உள்ளது. யாரை நாய் கடிக்கும் என்று பார்த்தால், இரண்டாம் வீட்டில் நீச கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அல்லது இரண்டாம் வீட்டு அதிபதி பாவ கிரகங்களுடன் சேர்ந்து பார்க்கும் நிலையில் நாய்க்கடி ஏற்படலாம். நாலாம் வீட்டு வீட்டில் நீச கிரகங்கள் இருந்தால் நாய் கடிக்கும் வாய்ப்பு உண்டு. சில சமயங்களில் நாய்களை கண்டாலே பயந்து நடுங்குபவர்களை கண்டாலும் நாய் கடிக்கும். முதல் பணக்காரர்கள் வரை நாய் வளர்க்கிறார்கள். அதற்காக நிறைய செலவு கூட செய்கிறார்கள். சில நேரங்களில் நாயின் பிரிவினை தாங்க முடியாமல் முடியாதவர்களும் உண்டு. நாய் என்றுமே மனிதனை சார்ந்து வாழும் ஒரு விலங்கு, செல்ல பிராணியாகவும் இருக்கும். கால பைரவரின் வாகனமாகவும் கருதப்படுகிறது. நீங்கள் பிறந்த லக்னம் அல்லது ராசி ரிஷபம், துலாம், மீனம் இந்த ராசிகளாக இருந்தால் நாய் வளர்க்கலாம் அல்லது நாயுடன் பழகும் வாய்ப்பு உண்டு. சுக்கிர பகவான் ஆட்சி அல்லது உச்சம் இருந்தால் நாய் வளர்க்கும் வளர்க்கவும் நாயுடன் பழக அதிக நேரம் செலவிட வாய்ப்பு உள்ளது. பிறந்த தேதி ஆறு, பதினைந்து, இருபத்தி நாலு ஆகியவைகளில் பிறந்திருந்தால் நாய் வளர்க்க நாயுடன் பழகும் வாய்ப்பு உள்ளது. கேது திசை கேது புத்தி நடக்கும் காலத்தில் நாய் வளர்க்க நாயுடன் பழக அதிக வாய்ப்பு உண்டு. வீட்டில் வாஸ்து தோஷம் இருந்தால் நாய் வளர்ப்பதின் மூலம் தோஷத்தை குறைத்துக் கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இதில் முடிவு செய்ய வேண்டும். நாய் வளர்ப்பதின் மூலம் சுக்கிரபலம் கூடுகிறது. அவரவர் கர்மாவிற்கு ஏற்ப லட்சுமி கடாட்சம் பெருகுகிறது. சில பிச்சைக்காரர்கள் கூட நாய் வளர்ப்பதுண்டு. அவர்கள் பிச்சைக்காரர்களாக இருப்பது அவர்கள் கர்மா. ஆனால் அவர்கள் நாய் வளர்ப்பதன் மூலம் எளிதில் அவர்களுக்கு உணவு கிடைக்கிறது. பட்டினத்தாரின் சீடர் பத்ரிகிரியார் நாய் வளர்த்ததால் அதனை வைத்தே சிவபெருமான் திருவிளையாடல் செய்து அவருக்கு முக்தி அளித்தார். நாய்க்கு என்று வீட்டில் தனி இடம் ஒதுக்கி வளர்ப்பதே நன்மை பயக்கும். நீங்கள் பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை, சித்திரை, திருவோணம் ஆக இருந்தால் நாய்களிடமிருந்து பத்தடி தள்ளியே இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களை நாய் கடிக்க வாய்ப்பு உண்டு. சுக்கிரனின் பலம் குறைந்தோ நீசமாகவோ இருந்தாலும் நாய் கடிக்கும் வாய்ப்பு உண்டு. இவர்கள் உடம்பில் கற்றாழை நாற்றம் வீசும். சுக்கிரன் நீசமா இருக்கிறவங்க உடம்புல கற்றாழை நாற்றம் வீசும். நாய்களுக்கு மோப்ப சக்தி அதிகம் என்பதால் இந்த நாற்றத்தை தான் உண்ணும் மாமிசம் என்று எண்ணி கடிக்கும். பிறந்த நட்சத்திரம் பரணி, பூசம், ஆயிலியம், மகம், பூரம், உத்திரம், உத்திராடம், அவிட்டம் ஆக இருந்தால் சிலர் நாய்களிடம் சிக்கிக் கொள்வது அல்லது அக்கம் பக்கம் வீட்டார் நாய் வளர்ப்பதன் மூலம் தொல்லைகள் ஏற்படுவது அல்லது தெரு நாய்களால் தொல்லைகள் இவர்களுக்கு உண்டாகும். ஏழு, பதினாறு, இருபத்தைந்து தேதிகளில் பிறந்தவர்கள் நாய்களிடம் கவனமாக பழக வேண்டும். செவ்வாய் நாலாம் இடத்தில் இருந்தால் நாய் கடிக்க வாய்ப்பு அதிகம். அதே போல ஏதாவது நீச கிரகம் நாளில் இருந்தாலும் இதே நிலைதான். சுக்கிரன் பலம் குறைந்த நபர்கள் நாய் வளர்க்காமல் இருப்பது நல்லது. இதற்கெல்லாம் தீர்வு என்ன? தேய்பிறை அஷ்டமி அன்று கால பைரவர் வழிபாடு செய்வது நாய் தாக்கத்திலிருந்து நம்மை காப்பாற்றும். ஆகவே நாய் வளர்ப்பவர்களும் சரி, நாய் கடிபடுபவர்களும் சரி, நாயால் லட்சுமி கடாட்சம் ஏற்படுகிறது என்று நினைப்பவர்களும் சரி, தங்கள் ஜாதக அமைப்பில் அதற்கான அமைப்பு இருக்கிறதா என்று பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் அமைத்துக்கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.